உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என் Aalayam Matrimony TV நேயர்களே, நீண்ட காலத்திற்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்கார பெண்களுக்கும் எப்படிப்பட்ட கணவர் அமைவார், பெண்களுக்காக மட்டுமே நிறைய வீடியோ போடணுன்னு இருந்தேன். புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள் என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் பிளேலிஸ்டில் வேணும்னா உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி nine eight four double two zero eight six double five இதில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் நான் எப்படி உங்களுக்கு அனலைஸ் பண்ணியிருக்கேன், எவ்வாறு உங்களை நான் வழிநடத்துகிறேன் என்பதை அறிந்து கொண்டு எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் கிரகங்களை கிரகித்து கொண்டாலே இந்த மனிதனுக்கு எந்த விதமான பரிகாரமும் தேவையில்லை. நான்லாம் எந்த பரிகாரமும் எந்த கிரகத்துக்கும் செஞ்சதே இல்லையே. கிரகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாட்டத்தை மாற்றிக்கொண்டு செயல்பட வேண்டும். என் ராசிக்கு என் மனைவியினுடைய ராசி என்ன, அவங்களுடைய குணம் என்ன, அதை அறிந்து கொண்டு விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை என்று போயிடணும். இது வயசாக ஆக ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசாக ஆக அதுக்கு மேலே என்ன ஆகும்னா, வருஷம் கழிச்சு அந்த கேரக்டர் இவ்வளோதானா, அது அவர் கேரக்டர் அவ்வளவுதான், இந்த அம்மா கேரக்டர் இவ்வளவுதான், இது ரெண்டும் மாறாதுன்னு தெரிஞ்சு போய் அப்போ அந்த வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு தானே இருக்கும். இன்றைய கால பிள்ளைகள் எனக்கு வந்து பொருத்தம் பார்த்தாங்க, பத்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எனக்கு அவருக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது, உடனே பிரிவினை பிரிவினை. பத்து பொருத்தம் ஒரு திருமணத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். திருமண பொருத்தத்திற்கு பத்து பொருத்தம் அவசியம் இல்லை. ஒரே ஒரு ராசி, அவருடைய செயல், அதை நன்கு புரிந்து கொண்டு விட்டாலே இவர் இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட வாழ்ந்தானே ஆகணும். அன்னைக்கு போகிறேன், ஒரு ஒரு நண்பரோட போகிறேன், ஒரு தங்குற சூழ்நிலை வந்தது. ரிஷபராசிக்கார நண்பர். அந்த ரிஷபராசிக்கார நண்பர் இரவு தூங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நைட்டு அவ்வளோ பெரிய ஒரு குரட்டையை விட்டுட்டு இருக்கிறார், சவுண்டு. எனக்கு என்னன்னா ரெண்டு மூணு டைம் எந்திரிச்சு உட்காந்துட்டேன், இவ்வளோ பெரிய குரட்டை விட்டுட்டு இருக்கிறாரு. சரி, அப்போ ஆராய்ச்சி பண்ண குரட்டைக்கு என்ன காரணம்? காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, அதாவது ரெண்டாவது ராசி, அவருக்கு வந்து மூச்சு மூச்சு குழல், ரைட். இதை இவங்க மனைவி எப்படி பொறுத்துக்கிறாங்க? அவங்களும் பக்கத்துல தானே படுத்து தூங்கணும். எவ்வளோ பெரிய ஒரு இது பார்த்தீங்களா? அப்போ பொதுவா அவங்களுடைய ராசி வந்து மகர ராசி, ஒன்பதாவது ராசி. மகரத்தில் பிறந்தனால இந்த ரிஷப ராசிக்கு அடுத்தது மகரம், மகர ராசிக்கு ஐந்தாவது ராசி ரிஷபம். அதனால தன் கணவனுடைய குறைபாடுகளை அவர்கள் அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை குரட்டை அதிகம், அதனால் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன்னு போக முடியுமா? Accepted mind. ரிஷபராசிக்கார பெண்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், தரமாக தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடியவர்கள், நல்ல அற்புதமான அறுசுவை உணவை தயார் செய்யக்கூடியவர்கள், விருந்தோம்பல் தன்னை தேடி வந்துவிட்டால் அந்த உறவினர்களை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய நன் நட்பு, தன்னுடைய நட்பு, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய கணவன் என்ற ஒரு சுயநலமான வட்டத்தை வரைந்து கொண்டு அவருடன் நல்ல இணக்கமாக பணி புரிய வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். தன்னுடைய கணவன் நல்ல ஆடை உடுத்த வேண்டும், தன்னை கணவனை நல்ல வழி நடத்த வேண்டும், தன்னுடைய கணவன் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் எண்ணங்கள் படைத்த ரிஷபராசி சகோதரிகளுக்கு எப்படிப்பட்ட வரன் அமைந்தால் அந்த கணவன் எப்படி இருப்பார்? இதுதான் ஆய்வு. சரிங்களா? இப்போ தனுசு ராசி கணவன் எப்படி இருப்பார்? இவர் சித்தாந்தங்கள், வேதாந்தங்கள், இறையாண்மை, இறையருள், நல்ல ஆசான், வழிகாட்டி. தனிப்பட்ட முறையில் இவரை எந்த தவறும் சொல்ல முடியாது. ரிஷபராசி பெண்கள் உன் பார்வையில் அவர்களுடைய ட்ரீம், கனவுகளை இவர் புரிந்து கொண்டு அந்த கனவுகளை நினைவாற்று நிறைவேற்றுவதில்லை. இது ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா இது வந்து வட துருவமாகிய குருவனுடைய துருவம், இது தென் துருவமாகிய சுக்கிரனுடைய துருவம். இரு துருவங்கள் வெவ்வேறானது. அதனால இவங்களுடைய பெரும்பான்மையான ரிஷபராசி சகோதரிகள் இந்த தனுசு ராசி கணவனை எல்லாம் திருமணம் செய்தவர்கள் என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்திலும் இருக்கிறார்கள். பட் அவர்கள் ஒரு சிலர் அந்த தாமரை இலையும் தண்ணீர் மாதிரி. ஏன்னா இவரை புறக்கணிக்க முடியாது தனுசு ராசி. ஏன்னா குடும்பத்துல குழந்தைகளை வளர்ப்பதாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு தன்னுடைய கடமையை செய்வதாக இருக்கட்டும், தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்கட்டும், குறையே சொல்ல முடியாது. ஆனால் ரிஷபராசினுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு இவர் மேட்ச் ஆக மாட்டார். முடிஞ்சால் தவிர்த்திடலாம். ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தீங்கன்னா இதுதான் அவருடைய குணம்ங்கிறத நான் ஒரு சஷ்டாஷ்டகத்தை வெற்றி எப்படி தோஷத்தை வெற்றி கொள்வதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சஷ்டாஷ்டக ராசியை திருமணம் செய்தவர்கள் எவ்வாறு அதை சரி செய்ய வேண்டும். அப்போ அவங்க நேச்சரை உற்று கவனிக்கணும். தனுசு ராசி இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் மிக அற்புதமான ஒரு நல்ல ராசி என்று சொல்லப்படுகிறது. அப்ப நல்லவர்கள் எப்படி நீங்க தீயவர்னு சொல்ல முடியும்? அப்படி இல்லை. உங்களுடைய ஆடை அலங்காரத்துக்கு தகுந்த மாதிரி அவரையும் நீங்க உள்ளார இழுக்கும் பொழுது உங்க மேனரிசம் உங்களுடைய ஸ்டைல் மாதிரி அவரும் தன்னை மாத்திக்கணும். மாத்திக்குவாரானா பெரும்பாலும் மாத்திக்க மாட்டார். அதான் பிரச்சனை. சரிங்களா? அடுத்தது துலாம் ராசிக்கார கணவன், ரிஷப ராசிக்கார மனைவி. துலாம் ராசி பொறுத்தவரையும் நான் சொல்வதை தான் நீங்கள் கேட்கணும், நான் தான் உங்களை வழிநடத்துவேன் அப்படிங்கும்பொழுது இந்த ரிஷப ராசிக்கு அடிக்கடி அவங்களோட கருத்து போர் வரும். ஆறாம் ராசி இல்லையா? ஆனால் உண்மையிலே நான் என்ன சொல்றேன், ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் ஒரே பிளானட்டுங்கிறதுனால இவரிடம் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சி இருந்தாலும் அந்த துலாம் உங்களை நன்று நல்ல விதமாக வழிநடத்தும். ரிஷபம் படபடப்பு, அவசரம், உடனே முடிவெடுத்தல், மனதில் பட்ட விஷயங்களை உடனே ஜெயிக்கணும்னு நினைக்கிறது, தான் ஆசைப்பட்டதை உடனடியாக தன்னுடைய கணவன் வாங்கி கொடுத்துட வேண்டும், அது எவ்வளவு விலையானாலும் பரவாயில்லை. அப்ப துலாம் என்ன செய்யும், ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும். அந்த இன்பிட்வீன் கேப் நேரத்தும் கூட இவருக்கு பொறுமை இருக்காது. இதுதான் பிரச்சனை. ஆக இவரை விட்டா அழகா உங்களை வழிநடத்தி கொண்டு போவார். இன்கேஸ் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா பொறுப்புகளை இவரை விட்டுட்டு பாருங்க துலாம் ராசிகிட்ட. அதுக்கடுத்த கான்செப்ட் நட்சத்திரம். உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதனுடைய தன்மைகளை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். சரிங்களா? ரைட். அடுத்தது ரிஷப ராசிக்கார பெண்கள் மேஷ ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது எல்லா வகையிலும் அவர்னால நிறைய நஷ்டங்கள், விரயங்கள். அப்போ ரிஷபம் வந்து சில செலவு செய்யறதுல கால்குலேஷன்லாம் போடும், கணக்கு போட்டு இது எவ்வளவு போயிட்டு வரோம்னா எவ்வளவு க செலவாகும், என்ன மாதிரி எல்லாம் பார்க்கும். ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கணக்குமே போட மாட்டாங்க. மேசராசி கணவன்ட்டு எந்த கால்குலேஷனும் இருக்காது, கணக்கு இருக்காது. ஐயாயிரம் ரூபாய் வந்துச்சு, கூட போனோம், ஹாயாக செலவு பண்ணோம் அப்படின்னு இருக்கும். கல்யாணம் பண்ணியிருந்தா வரவு செலவுல நீங்கள் வாங்கிக்கோங்க, பண்ணலைன்னா நாம் இவருடைய நேச்சரை புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி விருச்சிக ராசியும் இங்கே சந்திரன் நீசம், இங்கே சந்திரன் உச்சம். ஆனால் இவர்களில் என்னுடைய கருத்து, என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் நிறைய ரிஷப ராசியும் சமசப்தமமான ராசியாகிய விருச்சிக ராசியும் ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தின் ரிஷபம் ஸ்திர ராசி, விருச்சிகம் ஸ்திர ராசி. விருச்சிகமும் காரியங்களை சாதிச்சு கொடுக்கும், ரிஷபமும் காரியங்களை சாதிச்சு கொடுக்கும். ரிஷபத்தினுடைய உடனே நடக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய சமாச்சாரங்கள் இவங்கள்ட்ட நடக்காது. சரிங்களா? அடுத்தது ரிஷப ராசி ப்ரமோட் பண்ணி கொண்டு போகக்கூடிய மகரம். ரிஷப ராசிக்கார பெண்கள் மகர ராசிக்கார ஆண்கள் மூலம் தன்னுடைய இவர்கள் எளிமையாக இருந்தாலும் இவர்களுடைய செழுமையை முக்கியம் என்று நினைப்பார்கள். மனைவிக்கு நல்ல ஒட்டியானம் வாங்கி கொடுக்கிறது, மனைவி அலங்கரித்து பார்ப்பது, இவங்க சிம்பிளா இருப்பாங்க, மனைவிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது கும்பம் ராசி. ரிஷபராசியும் கும்பராசிக்கும் அதிபதிகள் இயற்கை நட்பான கோள்களாக இருப்பதால் இவர்கள் காரியம் ஆற்றக்கூடியவர்கள். கும்பத்தினால் காரியங்கள் ரிஷபத்திற்கு நல்லாகும். ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் ஏற்படும். இவர்கள் திருமணம் செய்தால் மேடு ஃபார் ஈச் அதர். அதே மாதிரி மீன ராசி என்பது ரிஷப ராசிக்கார பெண்களுக்கு லாபகரமான சவுத் போல் நார்த் போலாக இருந்தாலும் அது இந்த எட்டாம் ராசியாக வரும் தனுசு ராசியை விட இந்த மீன ராசி பெனிஃபிட்டபிள். எந்த எந்த ரிஷப ராசி ஆண் பெண்ணாக இருந்தாலும் மீன ராசியினுடைய பெனிஃபிட் அவங்களால ஆதாயங்கள் உண்டு. இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. திருமணம் ஆகிதான் பார்க்கணும்னு இல்லை, நண்பர்களாக பாருங்க, உறவினர்களாக பாருங்க, இப்படிலாம் பாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதியாகிய சுக்கிரனும் மிதுன ராசியினுடைய அதிபதி புதனும் விஷ்ணு மகாலட்சுமி என்று சொல்வார்கள். அந்த வகையில ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் ஏற்படும். இவங்க ஸ்திரத்தன்மையில் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா இது உபயராசியினுடைய தத்துவத்தில் அதை கொண்டு போய் வெளியில சேர்த்து இவரை புகழ்பெறச் செய்வதில் முக்கியத்துவம் பெற்றவராக இருப்பார். அதே மாதிரி கடக ராசியில் சந்திரன் ஆட்சி பெற்று தாயன்பை செலுத்தக்கூடிய கடகராசி ஆண்கள் இந்த ரிஷபராசியின் சந்திரன் உச்சம் பெற்று இவங்களுடைய முயற்சியை வெற்றிகரமானதாக மாற்றித் தருவதில் வல்லவர்கள். ஆக இவங்க நல்ல ஒரு மேட் ஃபார் ஈச் அதர்ங்கக்கூடிய காம்பினேஷன்ஸ். சிம்ம ராசிக்கு பத்தாவது ராசியாக பெண் ராசியும், அதே மாதிரி ரிஷப ராசிக்கு ஸ்திர ராசியான நான்காம் ராசியாக வரக்கூடிய சூரியன் சுக்கிரன் பகைக்கோள்களாக இருந்தாலும் இருவருக்கும் நல்ல ஒரு பாண்டிங், இருவரும் நல்ல ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், நிர்வாக திறமை, உட்காந்து சும்மா ஜாலியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத விட பர்பஸாக வாழணுங்கிறது தான் சிம்மம். எல்லா வகையான மேன்மைகளையும் இவர்களால் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரிஷப ராசியும் கன்னி ராசியும் இவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த jolly type, jovial type, social type. கணவன் விகட கவித்துவம் உடையவர், மகிழ்விக்கக்கூடியவர், மகிழ்வித்து மகிழ்விக்கக்கூடியவர். கன்னி ராசி ரொம்ப யதார்த்தமாக இன்னோசென்ட்டா மனைவி என்னென்ன சொல்றாங்களோ அது எல்லாமே அவர் கேட்டுக்குவார். ரிஷபராசிக்கு என்ன தேவையோ எல்லாமே வாங்கி கொடுத்துருவார். என்ன நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுடைய கணவர்மார்கள் வெரி சிம்பிளாக எப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி அடுத்தது நாளைக்கு மிதுன ராசியினுடைய கணவன் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஆண் பெண் குழந்தைகளுடைய வரன் தேடக்கூடியவர்கள் Aalayam Matrimony TV இதில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஆலயம் மேட்ரிமோனி டாட் காம் என்னுடைய வெப்சைட்டில் பதிவு செய்யுங்க. பெண்களுக்கு இப்போதைக்கு நாங்கள் இந்த eight nine zero three eight two one nine eight seven இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இலவச பதிவு இருக்குது, நாங்களே பதிவு பண்ணி உங்களை ப்ரமோட் பண்ணுறோம். அது எல்லாமே அந்த நம்பரில் ஆஃபீஸில் சொல்லுவாங்க. அதே மாதிரி பழைய வீடியோக்கள் தேவைப்பட்டவர்கள் nine eight four double two zero eight six double five இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதே மாதிரி பொருத்தங்கள், பொருத்தம் என்னை பொறுத்தவரை கால் நூற்றாண்டினுடைய அனுபவத்திலே அந்த பொருத்தம் இல்லை என்றால் நான் இப்பொழுது நான் பணம் வாங்குவதில்லை. நல்ல பொருத்தம் இருந்தால் அதுக்குண்டான ஒரு குறைந்த கட்டணத்தை பெற்றுக்கொண்டு மிக அற்புதமாக உங்கள் இந்த பெண் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வரனை அமைத்து கொடுப்பதில் நான் மகிழ்கிறேன். அதே மாதிரி இந்த திருமணம் பற்றிய வீடியோக்கள் அடுத்தடுத்து ஒன்றாக வந்து கொண்டிருக்கும். மீண்டும் நாளை மிதுன ராசியினுடைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.